கால புருஷ சக்கரத்தில் ரெண்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. ரிஷபம் அப்படின்னாவே காளையை தன்னோட சின்னமாக வச்சிருக்கக்கூடியவங்க. காளை என்னங்க செய்யும்? எப்போவுமே உழைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி தாங்க ரிஷபராசிக்காரங்க எப்போவுமே உழைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. கணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, யாருடையது? சிவபெருமானுடைய பர்சனல் செக்ரட்டரி. சிவனை நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் கோயிலுக்குள்ளே போயிடலாம். ஆனால் அவரோட அனுகிரகம் கிடைக்கணும்னா இவரோட தயவு தேவைங்க. ஸோ இவரை நம்ம அதிபதியாக வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு சிறப்பான வாழ்க்கை தான் அப்படின்னு நீங்கள் நினச்சா அது கிடையாதுங்க. ஏன்னா சிவபெருமானே பல சோதனைகளை தாண்டி தான் ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு ஒவ்வொரு விஷயங்களை புரிய வச்சுருக்காரு. தெய்வங்களோட புராண கதைகள் எல்லாமே மனுஷனாக நமக்கு வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களில் நம்ம இப்படி தான் நடந்துக்கணும், இப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான விதிமுறைகளை தெளிவுபடுத்தும். அப்போ நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம எடுத்த உடனே என்ன நினைக்கிறோம், கடவுள்கிட்ட நான் போய் வேணும்னே எனக்கு வந்து கடவுள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா அது கடவுளே கிடையாது. அந்த மாதிரி கடவுளுக்கான வழிமுறைகளை எதுவுமே நான் பின்பற்ற மாட்டேன். ஆனால் கடவுள் வந்து எனக்கு எல்லாமே கொடுக்கணும். சரி, கடவுள் வந்து நல்ல விதமாக வச்சுருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் ஆசைப்படுறது இந்த கலியுகத்தோட முக்கியமான விஷயம் என்னென்னா கடவுள்களை பழிக்கிறது தான் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் எங்களை போல ஜோதிடர்களுக்கும் சேர்த்து தாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் ஜாதகம் என் கையில் கிடையாது. ஆனால் ரிஷப ராசி, ரிஷப லக்னம், ரிஷப ராசிக்குடைய மூன்று நட்சத்திரங்களுக்கான பலன்களை நான் சொல்கிறேன். இந்த நேரம் காலம், இந்த நேரத்தில் இந்த கிரகங்கள் இந்த இடத்துக்கு மாறி இருக்காங்க, இந்த கிரகங்கள் இந்த கிரகங்களோட சேர்ந்துருக்காங்க, இதனால வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்களில் இந்த ராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பட போகுது, இல்லை இந்த மாதிரி பாதிப்புகள் வரும், கொஞ்சம் உஷாராக இருங்க, இந்த பரிகாரத்தை பண்ணிக்கோங்க, இந்த கோயில் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொன்னால் நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பயனடையட்டும். என்னை நம்பி இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு என்றைக்குமே நான் ஒரு வழிகாட்டுதல், ஒரு சின்ன அகல் விளக்கு போல் வெளிச்சத்தை கொடுத்துக்கிட்டே தாங்க இருப்பேன். அந்த வகையில் ரிஷபத்திற்கு சிறப்பான பதிவுன்னு நான் சொல்கிறேங்க. எப்படிமா உங்கள் பத்து நீங்கள் பத்து பதினஞ்சு வருஷம் கஷ்ட காலத்திற்கு முடிவு தரக்கூடிய ஒரு பதிவு நான் சொல்கிறேங்க. எப்படி? ஒரு யோகத்தின் காரணமாக முதல்ல யோகம்னா என்ன? யோகத்தில் பல வகைகள் இருக்குங்க. சில கிரகங்கள் சில கிரகங்களோட சேரும்போது உருவாகக்கூடிய யோகங்கள் சில மாதிரி பலன்களை கொடுக்கும். சில கிரகங்களினோட பார்வையினால சில யோகங்கள் உருவாகும். யோகம் அப்படின்னாவே இப்போ நம்ம ஜாதகத்தில் கிரக நிலைகள் சரியில்லைப்பா, ஆனால் இந்த யோகத்தோட பலன்கள் அப்படிங்கிற கிரக நிலைகளோட பாதிப்பை சரி கட்டுங்க.
அந்த மாதிரி தான் ஒரு திரை போட்ட மாதிரி, ஒரு சுவர் கட்டின மாதிரி, புரியுதுங்களா? ஸோ அப்படி தான் உங்கள் வாழ்க்கையில் உச்சம் தொட வைக்கக்கூடிய கஜகேசரி யோசம் யோகம் உங்கள் லக்னத்துக்கும் உங்கள் ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்த போகிறேன். ரிஷபம் பெரும்பாலுமே கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்க. இப்போ இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ எப்படி இருக்க போகுது, எதெல்லாம் நடக்க போகுது, அப்போது நம்ம கூட நம்ம யோசிச்சிருப்போம் இல்லையா? ஏன்னா அவ்வளவு கஷ்டம். ரிஷபத்தோட மனநிலையை நான் சொல்கிறேங்க. சத்தியமாக எங்கேயாச்சும் எப்படியாவது போயிடலாமா, நமக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டம், நம்மளை மட்டும் இத்தனை பேர் கூட பிறந்திருக்கமே, இவ்வளவு சொந்த பந்தங்கள் நமக்கு இருக்காங்களே, ஏன் யாருமே நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, யாராச்சும் கூப்பிட்டு உட்கார வச்சு உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்க மாட்டாங்களா, நம்மளும் மனசுடைஞ்சு அழுதுற மாட்டோமா அப்படின்னு இருக்கோம் இல்லையா? ஆனால் ஒரு வேளை கேட்குறாங்க அப்படின்னா கூட நம்மளால் அதை சொல்ல முடியலை. அந்த அளவுக்கு நம்மளை நோகடிச்சதாக பார்க்குறாங்க. உனக்கு கஷ்டமாக இருக்கா, ஏன்பா அந்த கஷ்டம் இப்படி சரி பண்ணலான்னு சொல்ல மாட்டாங்க. ஓ கஷ்டப்படுறியா, அதெல்லாம் உனக்கு தேவைதான், அந்த மாதிரி வெந்த புல்ல வேலில் பாய்க்கிறது மாதிரி மறுபடியும் மறுபடியும் நமக்கு இன்னும் அதிகமான காயங்களை தான் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஓ நீ உனக்கு பட்ட காயம் வந்து ஆறி போச்சா, வா உன்னை கொஞ்சம் தூண்டி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லையா? ஸோ இதனாலவே என் கஷ்டம் என்னோடவே போகட்டும், நான் யார்கிட்டையும் எந்த கஷ்டத்தையும் சொல்கிற மாதிரி இல்லை, என்னை என்ன வேணால் பேசிட்டு போங்க, அசிங்கப்படுத்துங்க, அவமானப்படுத்துங்க, என்ன வேணால் பண்ணுங்க, நான் எனக்கான பாதையை கடவுளோட அனுகிரகத்தினால கடவுளினுடைய நம்பிக்கையினால நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு வாழ்கிறது தாங்க ரிஷபம். ஸோ இப்படிப்பட்ட மனக்குமுறலோடு வாழக்கூடிய ரிஷபத்திற்கு இப்போ அடுத்த நாற்பது நாளில் இந்த கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. குறிப்பாக ரிஷபராசிக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அதிர்ஷ்டமும் செல்வ கடாட்சமும் கிடைக்க போகுது. இந்த விசேஷ யோகத்தின் காரணமாக சகல விஷயங்கள்லையுமே முதன்மையானவர்களாக நீங்கள் திகழ போகிறீங்க. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் சில பேர் வந்து பிறவியிலேயே வானில் வந்து சில்வர் ஸ்பூன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி சகல வசதிகளோட நல்ல பணக்கார குழந்தைய பிறப்பாங்க, வளருவாங்க, நல்ல வசதி வாய்ப்புகளோடு அனுபவிப்பாங்க. ஆனால் சாமானியமாக நம்மளை போல பிறந்த குழந்தைகள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, திடீர்னு முன்னேற்றம் ஏதாவது வந்திருந்தாலும் உண்டு, சட்டுன்னு நம்ம வாழ்க்கையில் அதிர்ஷ்டமாக மாறுதானா இல்லையா, அப்படிப்பட்ட திடீர்னு அதிர்ஷ்டகரமாக ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இந்த விசேஷ யோகத்தினால கிடைக்க போகுது. இந்த அமைப்பை பொறுத்து பொதுவாக வந்துட்டு யோகம் அப்படிங்கிறது ராஜயோகம், விபரீத ராஜயோகம், ருஷுக யோகம், பத்ர யோகம், கச சகச யோகம், மாளவ யோகம்னு சொல்லிட்டு நிறைய விதமான யோக நிலைகள் வந்து ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. இதில் குறிப்பிடத்தக்கது கஜகேசரி யோகம். இந்த யோகத்தினால உங்களுடைய சிரமங்கள் எந்தவித தடைகளும் ஈஸியாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய வகையிலையும் உங்களை விட்டு விலகக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு உண்டாகுங்க. இதனால வாழ்க்கையில் சுலபமாக வெற்றி பெற்று உச்சியை தொட போகிறீங்க. அற்புதமான யோகத்தை பற்றி இப்போ உங்களுக்கு விளக்க போகிறேங்க. அதாவது கஜம் அப்படின்னாவே குருங்க, கேசரினா சந்திரன். குரு மற்றும் சந்திரன் இந்த ரெண்டு கிரகங்களும் சுப கிரகங்களான இந்த ரெண்டு பேரும் ஒன்றிணைவதனால இந்த யோகம் உருவாகுது. இது மனுஷனுக்கு செல்வம், அறிவு, உயர்ந்த பதவி எல்லா விதங்களிலையுமே தெய்வ அனுகூலத்தை சேர்த்து கொடுக்க போகுதுங்க. இப்போ இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, அடப்போமா நீ அது வரும் இது வரும்னு சொல்கிற, ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தா லக்னம் வந்து மாறுபடுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம சொல்லக்கூடிய நூற்றுக்கு எழுபத்தி அஞ்சு சதவீதம் பொதுவான பலன்கள். ஏன்னா உங்கள் ஜாதகம் என் கையில் இல்லைங்க, அதனால் கண்டிப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி அப்பப்போ இந்த மாதிரி யோகங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்குற மாதிரியும் உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குற மாதிரியும் வந்து வந்து போகுங்க. கொஞ்சம் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கொஞ்சம் அப்படிங்கிறது அதுவே உங்கள் வாழ்க்கையினோட ஒட்டுமொத்த இன்னல்களையும் தடைகளையும் தாமதங்களையும் ஒதுக்கி வைக்கக்கூடிய அளப்புக்கு அளவுக்கு சிறப்பை சேர்த்துட்டு போயிருங்க. ஸோ அப்படி தான் இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு வேலை செய்ய போகுது. இப்போ கஜம்னா யானை, அது வந்து குரு, கேசரினா சிங்கம், அது வந்து சந்திரன். இந்த யோகம் உங்கள் ஒரு ஜாதகத்தில் சேர்றப்போ ரிஷப ராசி வாழ்க்கை வந்து அரசனை போல கம்பீரமும் வெற்றியும் வாழ போறீங்க இந்த கஜகேசரி யோகத்தால். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசியில் குரு இருக்கார். அந்த இடத்துக்கே சந்திரன் போகிறாரு. சந்திரனோட சொந்த வீடு கடகங்க. நம்ம ஊரெல்லாம் சுற்றலாம், உலகமெல்லாம் சுற்றலாம், எவ்வளோ வேணால் அனுபவிக்கலாம். ஆனால் சொந்த வீட்டுக்கு வர்றது சந்தோஷம் இல்லையா? அந்த மாதிரி தான் ஆல்ரெடி குருவுக்கு வந்து கடகம் வந்து வீடு, உச்ச வீடு, ஓகேங்களா? அங்கே அவர் இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து மகாபுருஷ ராஜயோகத்தை உருவாக்கி வச்சிருக்காருல. அதில் இவரும் போய் சேர்ற போது உங்களுக்கு ராஜயோகத்தோட உச்சநிலையை அனுபவிக்கக்கூடிய நேரம் காலமாக அமையுதுங்க. இது உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கக்கூடிய நாட்கள்ங்க. நீங்கள் புதிய வேலைகளை தொடங்கலாம். நிதிநிலை வலுவாக இருக்க போகுது. வேலையில் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சில நல்ல செய்திகள் எல்லாமே உங்களை வந்து சேருங்க. இதோட இந்த நல்ல யோகத்தால் நிச்சயமாக நல்ல பலன்களை அமைய போறீங்க. சமுதாயத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். முக்கியமான பொறுப்புகள் உங்கள் தோளில் வந்து விழுங்க. கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க கூடுங்க. கூடவே உங்களுடைய நிதிநிலை வலுவாக இருக்கிறதுனால மனதளவில் பாதிக்கப்பட்ட உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே விலகும். சொத்துக்களில் முதலீடு செஞ்சு நன்மைகளை பெற போறீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்க போகுது. சொல்லப்போனால் இந்த யோகம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை வர தரப்போகுதுங்க. புதிய திட்டங்களை தொடங்கக்கூடிய சிறந்த நேரம். வேலையில் மேலதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்குதுங்க. ஒரு பாக்கியமான காலம்னு கூட சொல்லலாம். சொத்து பத்துக்களில் உயர்வை பார்க்க போறீங்க. எல்லாத்துக்கும் இழந்த இந்த கஜகேசரி யோகம் வந்து உங்களுக்கு ரிஷபராசியோட மனநிலை, முயற்சி, திறமை எல்லாமே தங்க மாதிரி உறவுகளையும் தொழிலையும் பயணங்களையும் எழுதக்கூடிய திறன், பேசக்கூடிய திறன் எல்லாத்துலேயுமே ரொம்ப அற்புதமான திறன் வாய்ந்த வாய்ப்புகளாக அமைய போகுதுங்க.
அன்பும் அருளும் நிறைந்த தாயும் தந்தையுமான இறைவனின் திருவுள்ளத்தோடும் நம் முனிவரினுடைய ஆசீர்வாத அனுகிரகத்தோடும் இன்று ரிஷப ராசிக்கான பலன்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த வருஷத்தில் ரிஷப ராசியோட நாட்கள் முடிய போகுது. ஒரு ஆழமான ஜோதிட விளக்கத்தோட இந்த பதிவை நான் கொண்டு வந்திருக்கேங்க. ரிஷப ராசி பிறப்பு நேரத்துல இருந்தே ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. நிலவு பிறப்பு நேரத்தில் நிலவு ரிஷபத்தில் நிலை கொண்டால் இந்த ராசிக்காரங்க பொறுமை, பிடிவாதம், உறுதி, உழைப்பு, நிலைத்தன்மை, கண்ணியம், அருள், உணர்வு இது எல்லாமே சேர்ந்து உருவான அழகான மனுஷங்க. ஆனால் இந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் என்ன தரப்போகுது, எந்த கிரகம் உங்களை தூக்கி நிறுத்த போகுது, எந்த கிரகம் உங்களை சோதிக்க போகுது, எந்த நாட்களில் உங்களுக்கு வெற்றி, எந்த நாட்களில் அமைதியை ஆயுதமாக இருக்க போகுது, இந்த கேள்வி எல்லாத்துக்குமே பதில் தேடக்கூடிய இந்த பயணத்தை இப்போ தொடங்கலாமா? இது ஒரு பலன் மட்டும் இல்லைங்க, உங்களோட விதியை கைப்பற்றக்கூடிய ஒரு விழிப்புணர்வு பயணம் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல கிரகநிலையும் கோச்சாரத்துறை பலனும் பார்த்துடலாங்க. ரிஷப ராசிக்காரர்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, மன ரீதியாக வெளியில் சொல்ல முடியாத வலியை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு வந்து முக்கிய கிரகங்கள் பொறுப்பு இருக்குதுங்க. சனி, ராகு, குரு, செவ்வாய், இதில் ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு எப்பவுமே இரண்டு துணை கிரகங்கள். உங்களுக்கு சோதனை இப்போ நான் சொல்லாமலேயே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குங்க. சனியும் சனி கிரகம் வந்துட்டு எனக்கு சோதனை கொடுத்துக்குவாங்க அப்படின்னு உண்மை, அதை நான் மறுக்க மாட்டேன். சனி வந்து உங்களோட பொறுமையை சோதிக்கிறாரு. ராகு வந்து என்ன பண்ணுறாருன்னா உங்களை தப்பான வழியில் பிடிச்சி இழுக்கிறது, தேவையில்லாத ஆசையை தூண்டுறது, தேவையில்லாத கடன் வாங்க வைக்கிறது, ஆடம்பர செலவு பண்ண வைக்கிறது, சந்தோஷத்தை கொடுத்து உங்களை வந்து சிக்கலில் மாற்றாரு. குரு என்ன பண்ணுறாரு? உயர்வை கொடுக்குறாரு. என்ன ப செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னா தைரியம் மற்றும் வெற்றியை கொடுக்குறாரு. ஒரு பக்கம் குரு ப்ளஸ் செவ்வாய் உங்களை உயர்த்தக்கூடிய வகையில் செயல்படுறாங்க. மறுபக்கம் சனி ப்ளஸ் ராகு உங்களை சோதிச்சு ஆனால் பலமாக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது உங்களுடைய குணத்தையும் உங்களுடைய உயர்வையும் வடிவமைக்கக்கூடிய காலம். ஓகேங்களா? இப்போது இந்த இன்னி வரக்கூடிய நாட்களில் தொழில் மற்றும் வியாபாரத்தோட பலன் எப்படி இருக்கும்? இங்கே இருந்தால் ஒரு விசித்திரமான பலன்கள் நான் சொல்ல போகிறேன். வாழ்க்கையோட திருப்பங்கள் என்ன, உங்களுக்கான வாய்ப்பை தரக்கூடிய நாட்கள் என்ன, அபாயகரமான நாட்கள் என்ன, அனைத்தையுமே நம்ம ஆழமாக பார்க்கலாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த பதிவு நல்ல நன்மைகளை தரப்போகும். தரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் இந்த பதிவு மூலமாக ஏற்படுத்திக்கோங்க. ரிஷபராசி அன்பு சொந்தங்களே, அதாவது ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடுத்த நாட்களில் தொழிலில் ஒரு முன்னேற்றம், ஒரு சோதனை, மீண்டும் முன்னேற்றம், இந்த மாதிரி அப் அண்ட் டவுன்ஸு, மேலே கீழே இந்த மாதிரி இருக்கும். ஆனால் மூணு கட்ட பயணம் போல் அமையும். பொதுவாக ரிஷப ராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப திடமானவங்க. இவங்க ஒரு வேலையை எடுத்துட்டாங்க, தொடங்கிட்டாங்க அப்படின்னா அதை முடிக்கிற வரைக்கும் ஓயவே மாட்டீங்க. இந்த அற்புதமான குணந்தாங்க இந்த நேரத்தை காலத்தை இன்னும் சூப்பராக மாற்ற போகுது, உயர்வாக மாற்ற போகுது. இப்போ ரிஷபராசியில் வந்து தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்கள் சொல்கிறேங்க. முதல் பதினஞ்சு நாட்கள் பழைய பொறுப்புகள் கூட இப்போ வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். உழைப்பு அதிகமாகும். ஆனால் அதுக்கான முடிவு அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் தாமதப்பட்டிருக்கும். இப்போ வந்து தங்கு தடை இல்லாமல் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம், உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு நடக்கக்கூடிய சாத்தியம் இருக்குங்க. அதே மாதிரி உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான வேலையை நீங்கள் முடிச்சு காட்ட போகிறீங்க. அதே மாதிரி வெற்றி வரக்கூடிய ரகசிய நேரம் சொல்கிறேங்க. முப்பத்தி ஒரு நாள் முதல் அறுபது நாள் வரைக்கும். ஸோ உங்களுக்கு இப்போ வரக்கூடிய நாட்கள் வெற்றிகள் தொடரப்போகுதுங்க. உங்கள் தொழில் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் வெளிச்சம் பிரகாசிக்கும். முடிவாக சொல்கிறேன், நீங்கள் நினச்சது எல்லாமே கைகூடி வரப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழ போகிறீங்க. இத்தனை நாள் ஏங்கிக்கிட்டு இருந்த வாழ்க்கையை வாழ போகிறீங்க.
சந்தோஷம் பெருக்கெடுக்க போகுதுங்க. இது வந்து வணிகம் செய்கிறவங்களுக்கும் ஆரம்பத்தில் கொஞ்சம் நெருக்கடி, கடன் பாக்கி தடைப்படுற மாதிரி, மன அழுத்தம் வர மாதிரி இருக்கலாம். ஆனால் புதிய வாடிக்கையாளர்கள், புதிய வாய்ப்பு, பழைய தொடர்புகள் மீண்டும் உங்களுடைய உழைப்பை லாபத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். ஆனால் கூட்டு தொழில் செஞ்சால் மட்டும் ரிஷபராசி ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா சண்டை வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது நீங்கள் தனியாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு குறையுமே இல்லைங்க. அதிர்ஷ்டம் ரொம்ப தெளிவாக இருக்குது. ஆனால் சின்ன ஒரு எச்சரிக்கை சொல்கிற கேட்டுக்கோங்க. புதுசாக முதல் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல இருபது நாள் வேண்டாங்க, தள்ளி போடுங்க. இருபத்தி ஓராவது நாளுக்கு பிறகு எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். அதே மாதிரி பணவரவு மற்றும் பொருளாதாரம். ரிஷபராசிக்கு பணம் வந்து நிலச்சிருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அதே ரிஷபத்துக்கு மட்டும்தான் பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லா ராசியும் தான் நினைக்கிறாங்க அப்படின்னு இப்போ யோசிப்பீங்க. உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நிறைய ரிஷபம் வந்து கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. பண தேவைகள் அதிகமாக இருக்குது. சொல்லப்போனால் உசுரை விடக்கூடிய அளவுக்கு கூட சிக்கல்களை வந்து பார்த்துட்ருக்கீங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் அது எல்லாமே இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி வீடு, நிலம், சேமிப்பு, வங்கி இது எல்லாமே உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையும் வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால் வாழ்க்கையே வந்து ரிஷபராசி மெதுவாக நகர்த்திட்டு இருக்கீங்க. என்னதான் வாழ்க்கை வந்து நம்மளை அடித்து துவைச்சாலுமே நம்மளை வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையை விட்டு போயிடுற அளவுக்கு கூட கொண்டு போய் விட்டுருச்சு. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல நம்பிக்கை இருக்குது. எப்படியும் நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவோம், கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கைக்கு உயிரூட்டக்கூடிய வகையில் இந்த அறுபது நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதனால தான் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அடிப்படை வாழ்க்கையை பாதுகாப்பாக வச்சுருப்பீங்க. உனக்குன்னு ஒரு குணம் இருக்கும், பிறவி குணம் இருக்கும், உனக்குன்னு ஒரு வாழ்க்கை தரம் இருக்கும், உனக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்கும். அதை வந்து நான் எப்போவுமே மீற மாட்டேன். இந்த அறுபது நாட்களில் எதிர்பாராத வரவு இருக்குது, அதே மாதிரி எதிர்பாராத செலவும் வருங்க. ஸோ செலவை கட்டுக்குள்ளே வச்சுருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே மாதிரி பழைய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். நிலம், வீடு, சொத்து இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து கொடுக்குங்க. இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தங்கம், நிலம், ஓகேங்களா, சொத்து சேர்க்கை இது எல்லாமே சேமிக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குங்க.
பணம் வந்து கொஞ்சம் தடுமாற்றத்தை தரக்கூடிய நாட்கள் அப்படின்னா முதல் பதினஞ்சு நாட்கள் பணம் வந்துட்டு அதிகம் வந்துட்டே இருக்கக்கூடிய நாட்கள். பல மடங்கு பெருகக்கூடிய நாட்கள் அப்படின்னா கடைசி நாற்பத்தி அஞ்சு நாட்கள். உங்களுக்கு சொல்லிட்டேன் எந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி காதல் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், உறவுகள் எப்படி இருக்கும். காதலை பொறுத்த வரைக்கும் புரிதல் தேவைங்க. வந்து வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், தாம்பத்தியமாக இருக்கட்டும், அதில் வந்து புரிதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி புரியலையா உட்காந்து பேசுங்க. நம்ம மனைவி தானே, நம்ம கணவர் தானே, நம்மளோட லவ்வர் தானே, நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க தானே, புரியுதுங்களா? சின்ன விஷயத்துக்கு கூட பெருசாக சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை உங்கள் ஆப்போசிட்டில் இருக்கவங்க கூட சண்டை போடும்போது கொஞ்சம் யோசித்து செயல்படணும். எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியுமே யோசித்து செயல்படுங்க. அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போங்க, ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. ஆனால் உங்களையும் மீறி சண்டை வருது, சச்சரவு வருது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனை வந்துட்டு நிலைக்காது, சீக்கிரமாக சரியாயிருங்க. உறவு வந்துட்டு உடையாதுங்க. உறவை வந்துட்டு வலுப்படுத்துங்க. காலம்தான் இது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கிடையே மனசை வந்துட்டு புரிஞ்சுக்கிறத விட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்துட்டு ரிஷபராசியை மாற்ற வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? குத்தம் சொல்லாதீங்க. அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் சரி, ஓகேங்களா? நம்மளோட வாழ்க்கை துணைதான தப்பு, நீங்கள் சரி கட்ட பாருங்கள். சொல்லி காட்டாதீங்க, அதை மாற்றிக்கோங்க. அதே மாதிரி திருமணத்திற்காக வரம் தேடிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொருத்தம் அமையும். முயற்சி பண்ணுங்கள். தாமதமாகுதே அப்படின்னு கூட நினைக்காதீங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு வ நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க சொல்லப்போனால். ஏன்னா உங்களுக்கு கூட உங்கள் வாழ்க்கை துணையாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, முன்னேற்றம் இருக்குது, திருமண யோகம் சிறப்பாக இருக்குது. குடும்ப தூரத்தில் இருந்த உறவுகள் நெருக்கம் பெறுவாங்க. நீங்களாக கூட வெளிநாட்டில் வேலை பார்த்துருக்கலாம், வெளிநாட்டில் வேலை வெளி மாநிலத்தில் வேலை பார்த்துருக்கலாம், வெளியூரில் வேலை பார்த்துருக்கலாம், குடும்பத்தோடு பிரிஞ்சிருக்கலாம். திரும்ப வந்து குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது.